பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கணிதர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய வசனம் என்ன சொன்னால், குரானில் சூரத்துடைய ஹஷர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில், அத்தியாயத்தில் ஐம்பத்தாறாவது அத்தியாயத்தில் கடைசி நாலு ஆயத்துக்கள் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுடைய சிறப்புகளை பார்க்க இருக்கின்றோம். புதுசாக வரக்கூடியவங்க கீழே பாருங்கள், சப்ஸ்கிரைப்னு சேப்பாக ஒரு பட்டன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா ஒரு பெல் பட்டன் வரும். அதையும் தொட்டால் நம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். அது மாத்திரமல்லாமல் அது நமக்கு ஒரு ஆர்வத்தை உண்டாக்கும், புதிதாக வீடியோ உண்டாக்குவதற்காக வேண்டி. யாரெல்லாம் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் செய்து நமக்கு ஆர்வத்தை உண்டாக்குகிறார்களோ, சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் உன்னுடைய அவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, அவர் அனைவருக்கும் நேர்வழி காட்டுவாயாக, கஷ்டங்களை கடன்களை நீக்கி வாழ்க்கையிலே பறக்க செய்வாயாக, வருமானத்தில் பறக்க செய்வாயாக, இம்மை மறுமை வெற்றி பெற்ற கூட்டத்திலே அவர்களையும் எங்களை ஆக்குவாயாக. ஆமீன். கணிதர்களே, அல்லாஹ்வுடைய குரானாகப்பட்டது அதை நம்ம நல்லா விளங்கிக்கணும். அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ்வுடைய பேச்சு, அல்லாஹ்வுடைய அந்த பேச்சு எப்படின்னு சொன்னால், அல்லாஹ் குரானை சொல்கிறான், சூரத்துல் ஹஷரில் சொல்கிறான், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலில் லரஐத்தஹு ஹாஷிய முத்தசத்திய மின் ஹஷ்யத்தில்லா. நான் மட்டும் இந்த குரானை மலை மீது இறக்கி வைத்தோம்னு சொன்னால் அந்த மலையாகப்பட்டது அல்லாஹ்வோட பயத்தில் வெடிச்சிருமா. ஹாஷிய முத்தசத்திய மின் ஹஷ்யத்தில்லா, பயந்து போய் வெடிச்சிரும். அல்லாஹ் சொல்கிறான் சூரத்துல் ஹஷரில், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலில் லரஐத்தஹு ஹாஷியன் முத்தசத்தியன் மின் ஹஷ்யத்தில்லா வத்தில்கல் அம்சாலு நத்ரிபுஹா லின்னாசி லஅல்லஹும் யதஃபக்கரூன். இந்த வசனத்தை உதாரணமாக சொல்லி, வத்தில்கல் அம்சால் நத்ரிபுஹா லின்னாசி லஅல்லஹும் யதஃபக்கரூன், மனிதர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் இந்த குர்ஆன் எப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்தது என்பதனை விளங்கிக் கொள்ளட்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கின்றான். ஏன்னா அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ்வுடைய பேச்சு, அதனுடைய பவரே வந்து நம்ம நினைக்க எப்படி அல்லாஹ் உயர்ந்தவனோ அதே போல் அவனுடைய பேச்சும் உயர்ந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளோ பேராற்றல் உடைய உடையவனோ அவனுடைய குர்ஆனும் அவ்வளோ பேராற்றல் உடையது. ஆகவே அந்த குர்ஆனைத்தான் அல்லாஹ் தஆலா நமக்கு அற்புதமாக கொடுத்திருக்கின்றான். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதம் என்னன்னு சொன்னால், அற் மிகப்பெரிய அற்புதம் குர்ஆன் தான்.
அதுக்கப்புறம் தான் பாக்கி எல்லாமே. நபியுடைய நபியுடைய வாழ்க்கை முழுவதுமே அற்புதம். ஆனால் குர்ஆன் மிகப்பெரிய அற்புதம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா அற்புதத்தை கொடுத்தான். என்ன, ஒரு தறி கீழே போட்டாங்கன்னா அவன் என்ன செய்யான், அது பாம்பாக மாறிடும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அற்புதத்தை கொடுத்தான். அவங்க என்ன சொன்னாங்க சொன்னால், ஒரு மண்ணை எடுத்து பறவை உருவம் செஞ்சு கொன் அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு நீ பறந்து போன்னு சொன்னான்னா என்ன செய்ய, உடனே பிதி இல்லை அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு போனால் உடனே அவனுக்கு உயிர்கிட்டு பறந்து போகும். அற்புதம் கொடுத்தான் அல்லாஹ் தாலா. நபி கொடுக்கப்பட்ட அற்புதம் குரானே அற்புதம். அந்த குரானை அல்லாஹ் தாலா நபிக்கு மட்டுமல்ல நமக்கும் கொடுத்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ், இந்த உம்மத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு தான் இந்த குரான். ஆகவே இந்த குரானுடைய நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த குரானை கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னால், நம்ம குரானில் நம்ம எப்படி வாழ வேண்டும் என்று அல்லாஹ் கற்றுத்தந்திருக்கின்றான். குரானை பார்த்தீங்கன்னா அதில் வந்து இதுக்கு முன்பு வாழ்ந்த சமுதாயம் எப்படியெல்லாம் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு உட்பட்டு நடந்தாங்களோ அப்போ அவங்க எப்படி வெற்றி கிடச்சிச்சு, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்யும் பொழுது எவ்வளோ பெரிய வேதனை அனுபவித்தார்கள் என்பதனை வந்து அந்த வரலாற்றை சொல்கின்றான். அது மாத்திரம் இல்லாமல் இது நூ அந்த குரானில் மொத்தம் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறு ஆயத்துக்கள் இருக்கிறது. அந்த ஆயிரம் ஆயத்துக்களை வந்து அந்த வரலாற்றை சொல்கின்றான் நம்ம படிப்பினை பெறுவதற்காக வேண்டி. ஆயிரம் ஆயத்துக்கள் அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை பற்றி, ஆயிரம் ஆயத்துக்களை நரகத்தை பற்றி சொல்கின்றான், ஆயிரம் ஆயத்துக்களை சட்டங்களை சொல்கின்றான். இப்படியாக அல்லாஹ் தாலா ஒவ்வொன்றையும் பிரித்து பிரித்து நம்ம சொல்லிக் கொண்டிருக்கின்றான். இவை நமக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள் தான் அதை. அவை கணித்துக்குள்ள நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த குரானை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால், அந்த குரானை கொண்டு நம்ம அல்லாட்ட எதை கேட்டாலும் கொடுத்துருவோம். அதுதான் முக்கியம். அது நம்ம கடைசி நான் சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். ஆகவே இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த சூரத்துல் ஹஷரில் இப்போ நம்ம ஓதணும் இல்லையா, அதுவும் அந்த ஒரு வசனம் இருபத்தொன்னாவது வசனம், அதாவது வன்சல்னா ஹாதல் குரானை, நம்ம இந்த குரானை மலை மேல் இறக்கி வைத்தோம்னு சொன்னால் அது அல்லாஹ் ப அல்லாஹ் பயத்தினால் உடைந்து சிதறி அப்படின்னு சொல்கிறான் இல்லையா. இப்போ எவ்வளோ பவரான குரான் அந்த குரான், அதுவும் அந்த ஒரு ஆயத்தும். அதுக்கடுத்ததாக ஹுவல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ மா ஆலிமுல் கைப் வஷ்ஷஹாதத்தி வ ரஹ்மானுர் ரஹீம் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய பெயர்களை இஸ்முகளை கொண்ட பாக்கி உள்ள மூணுமே அல்லாஹ்வுடைய பெயரை, அல்லாஹ்வுடைய சக்தியை, அவனுடைய பண்பு பெயரை சொல்லி என்ன செய்கிறது, அதை அல்லாஹ்வுடைய தன்மையை விளக்குகிறது. அந்த கடைசி அந்த நான்கு ஆயத்துக்கள், இந்த ஆயத்துக்களை நீங்கள் ஓதி எத்தனை ஓதணும்னு சொன்னால் குறைஞ்சது நீங்கள் மூன்று தடவை ஓதுங்க. ஓதிட்டு தண்ணியில் ஊதி நீங்கள் குடிச்சிங்கன்னு சொன்னால் எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரிதான். எப்படி குரான் மலையில் இறங்குனா அது வெடித்து சிதறுமோ அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கட்டிகள் எல்லாம் உடஞ்சி சிதறிடும். நோய் நம்மை விட்டு ஓடி போய் நிற்கவே நிற்காது.
ஏன்னா அல்லாஹ்வுடைய குர்ஆன் நீங்கள் கொடுக்குறீங்க. அதே மாதிரி நோய் உடம்பு சம்மந்தப்பட்ட எத்தனை வலி இருந்தாலும் சரிதான், அனைத்தையுமே நம்ம விட்டு போய்விடும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு நோய் நிவாரணி இது. ஆகவே என்ன செய்ய நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு சம்பவத்தை நாம் கேள்விப்படுறோம். ஒரு மனிதன் என்ன செய்யறான்னு சொன்னால், அவருக்கு முதுகில் பயங்கரமான வேதனை. அவர் பல இடத்துக்கு போகிறாரு, பல இலாஜின்னு சொல்லக்கூடிய மருத்துவத்தை பார்க்குறாரு. ஆனால் எதுலேயுமே சரியாக இல்லை. கடைசியில் அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னால், இறைவன்கிட்ட துவா செஞ்சு படுக்கும் பொழுது அவர் கனவுல மஸ்ஜிதில் படுத்திருக்காரு. ஒரு கனவுல ஒரு பெரியார் வந்து என்ன செய்கிறாங்க, இந்த சூறாவை ஓதி அவர் முதுகில் தடவுறாங்க. அவருடைய நோய் முழு முழுமையாக கனவு செஞ்சிருது, மாறிவிடுகிறது. ஆகவே அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு சூரத் ஹஷர், அதாவது ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் கடைசி நாலு, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு வசனங்கள். இந்த வசனம் செய்யுங்க, எல்லாம் ரொம்ப படிக்க வேண்டிய விஷயம். இதில் இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், இந்த கடைசி மூணு வயசு வசனம் இருக்கு இல்லையா, அந்த மூணு வருஷம் டெய்லி அவுது பில்லாஹி சமீல் அலி மின ஷைத்தான ரஜீம், அவுது பில்லாஹி சமீல் அலி மின ஷைத்தான ரஜீம், அவுது பில்லாஹி சமீல் அலி மின ஷைத்தான ரஜீம் மூணு தடவை ஓதிட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், ஹுவல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ ஆலிமுல் கைபி வ ஷஹாதத்தி ஹுவ ரஹ்மானுர் ரஹீம், வல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் மலிக்குல் குத்தூஸ் ஸலாமுல் முஃமினுல் முஹைமினுல் அஸீஸுல் ஜப்பாருல் முத்தகப்பிர், சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன், வல்லாஹுல் காலிகுல் பாரியுல் முஸவ்விர் லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா, யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்தி வ ஹுவல் அஸீஸுல் ஹக்கீம் அப்படின்ட்டு நீங்கள் காலையில் ஒரு தடவை மாலையில் ஒரு தடவை ஓதினீங்கன்னா உங்களுக்கு எழுபதாயிரம் மலப்பு மலக்கள் பாதா கொடுப்பாங்க. அல்லாஹ் அக்பர், இவ்வளோ பெரிய பாக்கியம், அவ்வளோ ஹதீஸ். இது வந்து திருமதி ஹதீஸ், எழுபதாயிரம் மலக்களுடைய பாதுகாப்பு கிடைக்குது. அப்போ அவ்வளோ உயர்ந்த சிறந்த ஒரு வசனங்கள் இவை. அவர் நம்ம என்ன செய்யுங்க, ஒவ்வொருத்தருமே வந்து மனப்பாடம் செஞ்சுக்கணும். அதே மாதிரி காலை மேலே ஓதிக்கங்க. இது ஓதி என்ன செய்யுங்க நீங்கள், இன்ஷா அல்லாஹ் எல்லா நோய்க்கும், அது மாதிரி உங்கள் பிரச்சனையா, எல்லா பிரச்சனையுமே க தீராத பிரச்சனையா, இதை மூன்று தடவை ஓதிட்டு அல்லாட்ட துவா செய்யுங்க, யா அல்லாஹ் இதனுடைய பரக்கத்தை சலவாத்து எப்போதுமே பிரச்சனைக்கு ஒரு நாள் எதுக்கு ஒரு நாள் செய்ய நம்ம சலாத்து சலாத்தை விடக்கூடாது. பதினோரு சலா பதினோரு தடவை சலாத்து ஓதிடணும். முன் முன்பின் சலாவாத் முன்ன ஸ்டார்ட் பண்ணும்போது பதினொரு தடவை சலாத்து ஓதிட்டு இதை ஓதி முடிச்சுட்டு மூணு தடவை அதுக்கப்புறம் அல்லாட்ட கேட்கணும். உங்களுக்கு என்ன தேவை ஏழு தடவை கேளுங்க. பிரச்சனையா, யாரெல்லாம் இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பாயா, இந்த கஷ்டத்தை நீக்குவாயா, கடன்களை நீக்குவாயா, என்ன எது எதெல்லாம் நீங்கள் முடியாது நினைக்கிறீங்களோ அதெல்லாம் என்ன செய்யலாம், அல்லாட்ட கேட்டுட்டு திரும்ப செலவாத் பதினொ பதினொரு தடவை ஓதிட்டு நீங்கள் அதை தண்ணியில் ஊதி குடித்தாலும் அது நாலு திசையில ஊதி விட்டுருங்க. பிரச்சனை வெளியில் பிரச்சனையா, கடன் பிரச்சனையா சொன்னால் நாலு திசையில ஊதி விட்டுருங்க. அல்லாஹ்வுடைய கிருபையில், உங்கள் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையில் அந்த அவை அனைத்துமே தீர்வதை பார்க்க முடியும். அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு எல்லா பிரச்சனையும் தீர்வதை பார்க்க முடியும். ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, மிகப்பெரிய உயர்ந்த பொக்கிஷம் குரானே பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தில் இது ஒரு மிக மிகப்பெரிய பொக்கிஷமாகவே இதை பயன்படுத்திக்கணும். இல்லை வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. கணித்துக்குறே, நம்ம எப்போ சொல்லக்கூடிய விஷயம் சொன்னால், அல்லாஹ்வுடைய குரானை கொண்டு நீங்கள் ஷிஃபா பிரச்சனை தீர்வுக்கு அல்லாவுடைய உங்களுடைய குடும்பத்தில் உள்ள அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வு காண விரும்புறீங்கன்னு சொன்னால், கடன்லேருந்து விடுதலை பெற விரும்புறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அல்லாவுடைய அடிமையாக மாறிவிட வேண்டும். முழுமையான அடிமையாக மாறி எப்படி? அதாவது அல்லாவுடைய கடமையை உங்களுடைய வாழ்க்கை கொண்டு வரணும். முதல் கடமை என்ன? அஞ்சு நேர தொழுகை என்ன செய்யணும்? நீங்கள் அந்த நேரம் தொழுகணும். சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுகணும். தஹஜ்ஜத், இஷ்ராக், லுஹா, வாபி தொழுக முயற்சி பண்ணணும். அதுக்கப்புறம் ஜக்காத்து கொடுக்கணும், ஏழைகளுக்கு க தர்மம் கொடுக்கணும், ரம்லான் நோம்பு நோக்கணும், ஹஜ்ஜு கடமையான ஹஜ் செஞ்சிடணும். இதுவரை நீங்கள் தொழுகவே தொழுகவே இல்லையா, கவலைப்படாதீங்க. இந்த இப்போ சமயத்தில் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வார்த்தை என்ன சொன்னால், அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி. யா அல்லாஹ், நான் உன்னிடத்தில் பாவனை கேட்கின்றேன், உன் பக்கமே திரும்புகிறேன், இதுவரை நான் செஞ்ச பாவத்தை மன்னித்து விடுவான்னு சொன்னீங்கன்னா எல்லாத்தையும் மன்னிச்சிருவான். இப்போ இனிமேல் நீங்கள் புது மனிதனாக என்ன செய்ய, இப்போ கரெக்டாக செஞ்சுட்டு வந்தால் போதுமானது. அல்லாஹ் என்ன செய்வான், உங்களுக்கு எல்லா வித பாக்கி கொடுத்துருவான். கண்ணியத்துக்குள்ளே அதை பயன்படுத்தி அது மாதிரி நம்முடைய வாழ்க்கையை பிரகாசமாக்குறதுக்காக வேண்டி என்ன செய்யணும்னு சொன்னால், காலை மாலை தஸ்பீஹ் தன்னுடைய வாழ்க்கையில் உங்கள் அம்மா உங்கள் அங்கமாக்கிக் கொள்ளுங்கள். காலையில் மூன்றாவது கலிமா சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீம் நூறு தடவை. நாலாவது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வல் ஹம்து வலா குல்லி ஷைஇன் கதீர் நூறு தடவை. அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி நூறு தடவை. ரப்பி ஹப்லி முல்கன் இன்னக அன்தல் வஹாப், இது வந்து செல்வத்தை தரக்கூடிய ஒரு துவா, இது நூறு தடவை. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் துவா ஒரு துவா நூறு தடவை. இது ஓய் இதை கேட்டால் நல்லா கொடுத்துருவான். அதுக்கப்புறம் ஸலவாத்து நூறு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹி வஸல்லம், அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச உம்மி ஸலாத் அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் நபியில் உம்மி வ அலா ஆலி பாரிக் வஸல்லம். உங்கள் எந்த ஸலாத் தெரியுமோ அதை நூறு தடவை காலை மாலை ஓதிட்டு வாங்க. நூறு தடவை காலை மாலை ஓதிட்டு வந்தாவே ரெண்டாயிரம் ரஹ்மத் அல்லாஹ் இறங்குகிறது டெய்லி. அது இல்லாமல் நீங்கள் ஓதக்கூடிய அனைத்துக்குமே நன்மை. அன்று முழு சைத்தானோட பாதுகாப்பு, அன்று யாரெல்லாம் அமல் செஞ்சுருக்காங்களோ அவர்களோட விட அதிகமான அமல் செஞ்ச கூட்டத்தில் ஆகி விடுவீங்க. இவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்குது. அதனால் காலை மாலை இது ஒரு தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. ஒரு நாளைக்கு குரானை ஒரு அரை மணி நேரம் குரானை ஓதுங்க. காலையில் ஒரு அரை மணி நேரம், இல்லை மொத்தமாக அரை மணி நேரம் ஓதுங்க. குரானை ஓத தெரியலையா, மூணு மணி நேரத்தில் எவ்வாறு குரான் மூன்றே மணி நேரத்தில் குரான் எப்படி ஓத நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதில் கிட்ட பல்லாயிரக்கணக்கான மக்கள் பலனடைஞ்சிருக்கிறாங்க. எழுபத்தோராவது குரூப்பு போயிட்டு இருக்கு. அதில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் தொண்ணூற்றி எட்டு நாற்பது தொண்ணூற்றி ரெண்டு ஐம்பத்தொம்போது நாற்பத்தொம்போது இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்பினா குரூப் இணைச்சிடுவாங்க இன்ஷா அல்லாஹ். கிணத்துக்குள்ளே கணவனுக்கு மனைவிக்கு பிள்ளைக்கு பெற்று சென்ற கடமையை சரியாக செய்யுங்க. உற்றார் உடனே சேர்ந்து வாழுங்க. இது நன்மையான விஷயங்கள். தீமையான விஷயங்கள் என்ன? விபச்சாரம் செய்கிறது, குடிக்கிறது, வட்டி வாங்குறது, சூதாடுறது, கொலை கொள்ளை கொலை கொள்ளை தற்கொலை, மற்றபடி செய்வினை, மற்றவர்கள் பொருளை அபகரிக்கிறது, இதெல்லாம் விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். இதெல்லாம் உங்களுக்கு நன்மையெல்லாம் அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்து விட்டுரும். அதே மாதிரி நன்மையை நீங்கள் நன்மை செஞ்சு தீமையை விட்டு தவிர்த்து நடக்கிறீங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், உங்களுடைய துவா கபுலாக இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னு சொன்னால், என்ன செய்யணும்னு சொன்னால், நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருக்கணும். அது எப்படி எல்லாருக்கும் நீங்கள் சொல்ல முடியுமா? ரொம்ப எளிமையான வழி. இப்போ வந்து வீடியோ பார்க்குறீங்க, இதில் நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. இது ஒரு அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. உங்கள் நண்பர்களுக்கு அஞ்சு பேர் சொல்லிடுங்க. அஞ்சு குரு அந்த குரூப்புக்கு அஞ்சு குரூப் அனுப்பிடுங்க.
இதே மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நன்மை ஏவி தீமை தடுத்து கூடுதலாகிடுவீங்க. நபி சொன்னாங்க, நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருங்கள், இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வின் புறத்தில் வேதனை இறங்கும். அதுக்கப்புறம் நீங்கள் துவா செஞ்சு அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்போ என்ன அர்த்தம்? நன்மை ஏவி தீமையை தடுத்தால் நம்ம செய்யக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். ஆகவே இந்த மாதிரி விஷயத்தையும் கொண்டு வந்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய துவா சீக்கிரமே கபூலாக கா காரணமாக அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. கணிதத்துக்குள்ள யாரெல்லாம் தஹஜ்ஜத் தொழக்கூடியவர்களாக இருக்கிறீங்களோ, அதில் தஹஜ்ஜத் தொழ நியத்து இருக்குதோ, அல்லாஹ் நெருக்கத்தை பெறணும், நபியை ச கனவுல சந்திக்கணும், இறைநேசர் ஆகணும் விருப்பப்படுறவங்களுக்கு மட்டும் நம்ம வந்து ஒரு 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 திக்ர், அதை ரகசிய திக்ர் சொல்லித்தரோம். அதை கற்றுக்கிட விரும்புகிறவங்க என்னுடைய number double nine seven six eight four one eight double five, தொண்ணூற்றி ஒம்பது ஏழு ஆறு எட்டு நாலு ஒன்று எட்டு அஞ்சு அஞ்சு. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புனா உங்களுக்கு குரூப்பில் இணைச்சி அந்த திக்ர் கற்றுத்தரேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.